நல்ல பழுத்த வாழைப்பழமும் அவலும் இருந்துச்சுன்னா இதை செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சதுமே காலியாயிடும். இது செய்கிறதுக்கு அதிகமாக நேரமும் எடுக்காது. இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றேகால் கப்பு சர்க்கரையோட அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இது கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அவலோட தேவைக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அவல் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே அஞ்சுலேருந்து ஆறு வாழைப்பழத்தை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு கோதுமை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, கரைச்சி வச்சிருந்த சர்க்கரையும் வடிகட்டி சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் அரைச்சி வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இறுகி வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இறுகி வந்ததும் கால் கப் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வந்ததுக்கு அப்புறமா பத்து போல் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து சேர்த்துருங்க. இது போல் நல்லா இறுகிட்டு நெய் லைட்டாக பிரிஞ்சு வரக்கூடிய பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா நெய் தடவுனா பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா லெவல் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் கமத்திடுங்க. ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.